என் வாழ்க்கையே இத்தனை நாள் எனக்காக இங்க காத்துட்டு இருந்திருக்குன்னு இப்பதான் நான் உணர்ந்தேன்.
வணக்கம், நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. 2-3 நாளா ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்குது. உண்மையா அங்க நடந்ததே வேற. நான் கேட்ட கேள்வி தப்பா புரிஞ்சுக்கப்பட்டு தப்பா பரப்பப்பட்டிருக்கு. நான் கேட்ட இடம் வேற, இவங்க வீடியோல காட்டுற இடம் வேற. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி கௌரி கிஷனோட மனசு காயப்பட்டிருந்ததுன்னா நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். அன்னைக்கு கேட்ட கேள்விக்கு அவங்க அந்த ஸ்பாட்ல தான் இருந்தாங்க, அங்கேயே ரியாக்ட் பண்ணிருக்கலாம். அதை விட்டுட்டு போய் வேற ஒரு சேனல்ல, சினி உலகங்கிற சேனல்ல அந்த நிருபரை கேள்வி கேட்க சொன்னாங்களா இல்லை அவரா கேட்டாரா தெரியல. ப்ரெஸ் பீப்புளே இப்படி தானா, மட்டமாக தான் கேள்வி கேட்பாங்களா, ஸ்டூபிட்டாக தான் கேள்வி கேட்பாங்களா, இடியட்டா தான் பிஹேவ் அப்படின்னு சொன்னது எனக்கு வருத்தமா இருந்தது. அதனால அன்னைக்கு அடுத்த ப்ரெஸ் மீட்ல அவங்கள வந்து பேச விடாம நாங்க வந்து கேள்வி கேட்டோம். அதுக்கு அப்பயும் அவங்க பேசுனாங்க, பதில் சொன்னாங்க. அதுவும் ப்ரெஸ் மீட் முடிஞ்ச பிறகு தான் அந்த கேள்வியை கேட்டோம். அப்போ அவங்களுக்கு வந்து வருத்தம். அதை பார்த்துட்டு தான் எல்லாரும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. கேள்வி கேட்கப்பட்ட இடம் வேற, இந்த பிரச்சனைகள் எல்லாம் நடந்த இடம் வேற. ஆனா வீடியோவில் அந்த பிரச்சனை நடந்த இடத்துல நான் ரொம்ப ஆக்ரோஷமா கேள்வி கேட்கிற மாதிரி அங்கதான் நான் அந்த கேள்வி கேட்ட மாதிரி காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அது இல்லை. ஆனாலும் இந்த ரெண்டு சம்பவங்கள்ல அந்த கேள்வியும் சரி, அன்னைக்கு அந்த சம்பவம் அந்த கேள்வியை இவங்க வெளியில எடுத்துட்டு போய் ஸ்டூபிட் நான்சென்ஸ்னு என்ன சொன்னதுனால நான் பேசின இடமும் சரி, இவங்களை எங்கேயாவது காயப்படுத்தியிருந்தா அதுக்காக வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, கருத்து தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி என் தரப்பையும் இந்த மாதிரி சங்கங்கள், நானும் ஒரு சங்கத்தோட செயலாளர், சினிமா பத்திரிகையாளர் சங்கம் 71 ஆண்டு சங்கம், என் தரப்பையும் கேட்டுட்டு கருத்து தெரிவிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். அது இல்லாம அந்த சமூக வலைதளத்துல கொச்சையா என் குடும்பத்தெல்லாம் இழுத்து பேசுறது ரொம்ப அநாகரிகமா இருக்குது. நான் அப்படி ஒன்றும் தவறு, எந்த கொலபாதகமும் பண்ணிடல, ஒரு கேள்விதான் கேட்டேன். அது எல்லா நிருபர்களும் எல்லா நடிகர்களையும் கேட்ட கெட்ட கேள்விதான், கெட்ட கேள்வி இல்லை அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஆனாலும் அவங்களை காயப்படுத்தியிருந்தா அதுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.